எல்லோருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்குற இந்த வீடியோவில் மாடு ஒன்று ரொம்ப ரிலாக்ஸாக நடந்து வருதுங்க. இந்த மாடு எந்தவித பதட்டமும் இல்லாமல் மெல்ல தாங்க நடக்குது. இந்த மாடு போல் தினமும் நாம் குறைஞ்சபட்ச நடைப்பயிற்சி செய்யணுங்க. பொதுவாக கம்ப்யூட்டரில் அமர்ந்து வேலை பார்க்குற நண்பர்கள் அவங்க உடற்பயிற்சி எதுவும் செய்கிறது இல்லைங்க. அது பின்னால் அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனையை ஏற்படுத்துங்க. எனவே நண்பர்களே, நேரம் கிடைக்கிற போதெல்லாம் இந்த மாடு போல் குறைஞ்சபட்ச நடைப்பயிற்சி செய்யுங்க. நோய் நொடியின்றி வாழுங்க. நன்றி, வணக்கம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.